திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கார் ஷோரூமில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஸ்விஃப்ட் காரை மர்ம நபர்கள் திருடிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழனி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஆயங்குடி பேரூராட்சி பகுதியில் மாருதி கார் ஷோரூம் உள்ளது. இந்த ஷோரூமில் இரவு நேர காவலாளியாக 75 வயது முதயல் அல்லிமுத்து பணியில் இருந்துள்ளார். நேற்று இரவு 11 மணிக்கு மேல் அருகில் உள்ள கடைவாசலில் படுத்து உறங்கியுள்ளார். அப்போது கார் ஷோரூமின் முன்பு வைக்கப்பட்டுள்ள கண்ணாடியை உடைத்துக் கொண்டு உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் சிசிடிவி கேமரா இணைப்புகளை துண்டித்துவிட்டு அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களில் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புதிய ஸ்விஃப்ட் கார் ஒன்றை திருடிச் சென்றுள்ளனர். மேலும் சிசிடிவி காட்சிகள் அடங்கிய ஹார்ட் டிஸ்குகளையும் எடுத்துச் சென்றுள்ளனர். அருகில் இருந்தவர்கள் ஷோரூம் கண்ணாடி உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு போலீசுக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உறங்கிக் கொண்டிருந்த காவலாளி அல்லிமுத்துவை எழுப்பி விசாரணை செய்துள்ளனர். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளையும் ஆய்வு செய்து வருகின்றனர். ஷோரூமில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரை கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கொள்ளையடிக்கப்பட்ட கார் எரிபொருள் இல்லாததால் ஒட்டன்சத்திரம் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அந்த காரை கைப்பற்றினர்.